இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு சொன்னாராம், தமிழ் சினிமாவில் பழம் தின்னு கொட்டை போட்ட ஒரு இயக்குனரால கூட இப்படி ஒரு படத்தை எடுக்க முடியாதுன்னு சொல்லி விக்ரமனை பார்த்து பாராட்டினாராம். அந்த அளவுக்கு ஒரு கிளாஸான ஃபிலிம் வந்து புதுவசந்தம் அவ்வளோ ஈஸியாக வராது.
ம் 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 ஏன்னா பாலச்சந்தர் அவங்க கிட்ட இருந்துலாம் வந்து ஒரு பாராட்டு வாங்கன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமாம், அப்படி ரொம்ப ஒரு பாராட்டின ஒரு படம். ஏன்னா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஹைலைட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ப்ளே தான். உங்களுக்கு வந்து படம் எந்த இடத்துலையும் டவுன் ஆகவே ஆகாது. ஒன்று ரெண்டு கிளீஷே காட்சிகள் இருக்கும், சில விஷயங்கள் இருந்தாலும் கூட படம் வந்து எங்கேயுமே டவுன் ஆகாது. அதுதான் இந்த படத்தோட ஸ்பெஷல்.
குறிப்பாக இந்த படத்தில் முரளியை பற்றி சொல்லணும்னா அந்த காலத்தில் காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் முரளி தான் வருவார்.
இன்னொன்று ம் ம் ஆமாம், உண்மை உண்மை.
அது நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாம்
அதை அவரை ஒன்றும் அதாவது இதை ஏற்றுக்கவா வேண்டாமான்னு சிந்தனையே நமக்கு கிடைக்காது.
ஆமாம், முரளி தான் உண்மை.
காலேஜ் ஸ்டூடெண்ட்னா வந்து முரளி அப்படி ஒரு இதில் வந்தவர் இந்த படத்தில் ஒரு ஆடி பாடி முரளியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாஃப்ட் நேச்சர் உள்ள ஆள். அவர் ஒரு வித்தியாசமாக அவர் ஆக்ஷன் படங்கள் பண்ணியிருந்தாலும் நம்ம முரளிங்கிறதுனால ஏற்றுக்கிற மாதிரி ஒரு மனப்போக்கத்தை உண்டு பண்ணிக்கிட்டோம்.
ஆமாம் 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 ஆமாம், உண்மை. அதுவும் நம்ம இப்போ பாடுற பாட்டில் அவர் ஆடினதை பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு பாட்டில் அவர் ஆடி இருப்பாரு. குயிலி கூட ஒரு கிணத்தை சுற்றி ஆடி இருப்பாரு.
அது ஆத்தாடி பாவாட காத்தாட பூவிலங்கு இந்த படத்துல தான்
ஆமா, அதுக்கப்புறம் அவர் நல்லா ஆடினதை நான் இந்த படத்தை தான் பார்த்தேன். ஆக்சுவலாக முரளி வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல வந்து இந்த மாதிரி நல்லா ஆடினதுன்னா குயிலியும் அவரும் சேர்ந்து அந்த கிணத்தை சுற்றி, ஆமாம், அந்த பூவிலங்கு படத்தில் ஆடுவாங்க.
பூவிலங்கு அந்த படத்துல ஆத்தாடி பாவாட காத்தாட இளையராஜாவோட வாய்ஸ்ல அந்த பாட்டு வந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ, அதுக்கப்புறம் நல்லா ஆடி இருப்பாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு Vikraman படத்துல தான் நல்லா ஆடி இருப்பாரு. அது என்ன படம்னு கேட்டீங்கன்னா பூவே உனக்காக, அதுல ஒரு பாட்டு.
பூவோட மச்சி நிச்சி வர்ற நேரம் மண் மணக்குது.
ஆமா ஆமா.